நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த எனியூமரேஷன் ஃபார்ம்ல ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்த அந்த தரவுகளை எல்லாம் மென்ஷன் பண்ண சொல்லி ரெண்டு காலம் கொடுத்துருக்காங்களே, அந்த ரெண்டு காலமையுமே ஃபில் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இல்லை, உங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சு அப்படின்னா நீங்க லெஃப்ட் சைட்ல இருக்கிற அந்த காலத்தை மட்டும் ஃபில் பண்ணா போதும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய பெயர், உங்களுடைய ஓட்டர் ஐடி, நீங்க அப்ப எங்க ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிற அந்த பாகம் எண், எந்த தொகுதி அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் எல்லாம் சொல்லிட்டு உங்களுடைய உறவினர், அதாவது தந்தை, தாய், தாத்தா, பாட்டி, இதுல யாராவது ஒருத்தருடைய பெயரையும் நீங்க அந்த இடத்துல குறிப்பிடணும். சரி, அப்ப அந்த ரைட் சைட் காலம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியல்ல இல்ல அப்படின்னா நீங்க இந்த ரைட் சைட் காலத்தை ஃபில் பண்ணணும். அந்த ரைட் சைட் காலத்துல உங்களுடைய அப்பா, உங்களுடைய தாத்தா, உங்களுடைய அம்மா, உங்களுடைய பாட்டி அவங்களுடைய டீடைல்ஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த டீடைல்ஸை நீங்க ரைட் சைட் காலத்துல ஃபில் பண்ணணும். இப்ப அங்கேயும் ஒரு சந்தேகம் வருது, இதை முதலமைச்சர் ஸ்டாலின் கூட கேட்டிருந்தாரு. உறவினர்னு சொல்றாங்க, அப்ப அந்த உறவினர்னா யாரு அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த ரைட் சைட் காலத்துல உங்களுடைய அப்பாவினுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சுன்னா அவரை பத்தின டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணும். அதுலயே ஒரு உறவினர்னு கேட்கப்படும், அவருடைய உறவு என்ன அப்படின்னு கேட்கப்படும். அந்த உறவினர் அப்படிங்கிறதுல உங்க அப்பாவினுடைய அப்பாவினுடைய பெயரை நீங்க அதுல குறிப்பிடணும். அதாவது உங்களுடைய தாத்தாவினுடைய பெயரை அந்த உறவினர் அப்படிங்கிற அந்த இடத்துல ஃபில் பண்ணணும். அது உங்க தாத்தாவினுடைய பெயராகவும் இருக்கலாம், உங்க பாட்டியினுடைய பெயராகவும் இருக்கலாம். சரி, இந்த கேள்விக்கு விடை கிடைச்சிருச்சு. இந்த உறவினர்கள் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா இவங்க மட்டும்தான் வருவாங்களா? ஏன் என் கூட பிறந்த அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கச்சிகள் இவங்கெல்லாம் என்னுடைய ரத்த சொந்தம் தானே, அவங்களுடைய பேர்களை எல்லாம் நான் இந்த SIR ல ஃபில் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடாது. தேர்தல் ஆணையம் வகுத்திருக்கிற விதியின்படி அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்க மட்டும்தான் உறவினர்கள் அப்படிங்கிற அந்த பட்டியலில் வருவாங்க. அதை அவங்க இன்னும் எனிமரேஷன் ஃபார்ம்ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கலாம். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டின்னு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கலாம். அதை அவங்க மென்ஷன் பண்ண தவறுனால தான் இவ்வளவு பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது, தேர்தல் ஆணையம் இந்த SIR நடத்துறதுக்கான அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியர் மட்டும்தான் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அப்போ இந்தியராக யார் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, யாருக்கு அவங்க பிறந்திருக்காங்க, யாருனுடைய பிள்ளை அவர், இவருடைய பெற்றோர் யாரு அப்படிங்கிறத தேடி போகிற அடிப்படையில தான் இந்த SIR அமைஞ்சிருக்கு. அப்ப பெற்றோர் இந்தியராக இருக்காங்களான்னு பாக்குறாங்க. பெற்றோர் இந்தியர்னா இவரும் இந்தியர் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. சோ அந்த அடிப்படையில பார்த்தோம்னா அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்கெல்லாம் இந்தியர்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த SIR நடத்துறாங்க. அதனால அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து எலக்டோரல் ரோல்ல இருந்தாலுமே அதை நீங்க பயன்படுத்த முடியாது.